3 பேர் சேர்ந்து அவனை வெட்டு வெட்டுன்னு ஒருத்தனை வெட்டிட்டு இருக்காங்க. சார் வாங்க சார், போலீஸ்லாம் இருக்கிறே வாங்க சார், துப்பாக்கி எடுத்துட்டு வாங்க சார்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் வரலங்க.
ஒரு வக்கீல் வந்து பிடிக்கிறாரு, ஆனா போலீஸ் யாரும் பிடிக்கலங்கிறாங்க. எல்லாருமே
இப்போதைக்கு ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் இருக்கிற வரைக்கும் போலீஸ் எஸ்ஐ தான் ஒரு அக்யூஸ் செக்யூர் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு.
சார் மேடம் வாங்க, ஜூலியட் மேடம் கன் எடுத்துட்டு வாங்க, வேர் is ஒரு கன் எடுத்துட்டு வாங்க மேடம். ஒரு போலீஸ் வரலங்க. போலீஸ் வந்தால் இந்நேரத்துக்கு அவங்களை சுட்டு பிடிச்சிருக்காங்க, வண்டி நிப்பாட்டிருக்கலாங்க ஸ்பாட்டில்.
தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில் இருக்குன்னு தெரில, ஆனால் Tirunelveli யில் ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு அந்த மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. அது இணையம் முழுக்க இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பல மாவட்டங்களில் வன்முறை சம்பவங்கள் அதிகரிச்சே வருது, கொலை குற்றங்கள் அதிகரிச்சே வருது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வர நிலையில தான் Tirunelveli யிலையுமே தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து வருது. இந்த நிலையில தான் இப்போ அதே மாவட்டத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் இப்படி பேசியிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று காலையில பார்த்தோம் ஒரு 10 மணி அளவுல பார்த்தோம் அப்படின்னா அந்த மாவட்டத்தினுடைய நீதிமன்றம் முன்னால ஒரு இளைஞர் வந்து அந்த நீதிமன்ற வாசல்லே வந்து 4 பேர் கொண்ட ஒரு கும்பலால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு மிக கவனத்திற்குரிய ஒரு விஷயமாவே மாறி இருக்கு. இந்த விஷயம் நடந்ததுல பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே நீதிமன்றத்துக்குள்ள ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா பொதுவாக வந்து போலீஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி தான் வந்து அனுப்புவாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து எப்பயுமே போலீஸ் இருப்பாங்க அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த நிலையில அங்க போலீஸ் அவ்வளோ பேர் இருந்துமே வந்து நீதிமன்ற வாசல்ல ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு 4 பேர் கொண்ட கும்பலால அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியா மாறி இருக்கு. இதை வந்து எதிர்க்கட்சிகள் இப்போ கையில் எடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி மிகுந்த ஒரு கவன ஈர்ப்பு விஷயமாவே இதை வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா இங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது தொடர்பான தகவல்கள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கு. இதுல பார்த்தோம் அப்படின்னா இன்று காலையில 10 மணிக்கு இங்க தொடர்ந்து வந்து இந்த கோர்ட்டுக்கு வர்றவங்களுடைய எண்ணிக்கை வந்து வழக்கம் போல வந்து வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி அங்க ஒரு இளைஞர் வந்திருக்காரு. வந்து அங்க நின்றுட்டு இருந்தவர் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு ஒரு கார் வந்து உள்ள வந்திருக்கு. அந்த கார்ல 4 பேர் இருந்திருக்காங்க. அந்த 4 பேர் இவரை வந்து சரமாரியா வெட்டியிருக்காங்க. குறிப்பா அந்த கொலை செய்யப்பட்டதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நீண்ட நாள் பகை இருந்ததற்கான ஒரு தடயம் வந்து தெரியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு கொடூரமான முறையில வந்து அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அதுவும் நீதிமன்ற வாசல்லே வந்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னா ரொம்ப நீண்ட கால பகை ஏதோ ஒன்று இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயமே வந்து பேசப்பட்டு வருது. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய தலை வந்து சிதைக்கப்பட்டு ரொம்ப கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா போலீஸ்லாம் வந்து உடனே வந்திருக்கிறாங்க. இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்துல தான் வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த பல லாயர்ஸ் வந்து பேசியிருக்காங்க.
எங்க கண்ணு முன்னாடி வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. போலீஸ்காரங்க வந்து யாருமே வந்து ஸ்டெப் எடுக்கல. ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ்ல தான் வந்து போலீஸ் நிற்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. நாங்கள் போலீஸை வந்து கன் எடுங்க சார், அவங்கள பிடிங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். போலீஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அசால்ட்டாக நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட கொலை நடந்து சில நிமிடங்கள் கழித்து தான் வந்து அவங்க உஷாராகவே ஆகுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து காவல்துறை மேலே அங்கே இருக்கிற லாயர்ஸ் எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. இந்த லாயர்ஸ் எல்லாருமே வந்து இங்கே நடந்த விஷயங்களை எல்லாமே கண்கூடா பார்த்தவங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஸோ கோர்ட் வாசல்ல இது நடந்திருக்கு அப்படிங்கிறதான் வந்து ஒரு கவனத்திற்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இந்த கொலை நடந்த பிறகு போலீசார் வந்து தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. விசாரணையில இந்த கொலை செய்யப்பட்டவர் யார் அப்படிங்கிறதுமே தெரிய வந்திருக்கு. கொலை செய்யப்பட்டவர் சண்முகம் அப்படிங்கிறவருடைய மகன் மாயாண்டி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த வழக்கை உடனே விசாரிச்சு பார்த்ததுல தான் வந்து போலீஸ்காரங்களுக்கு இன்னொரு ஒரு துப்பும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த 2023 வருஷம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி இன்னொரு கொலை ஒன்று நடந்திருக்கு. அந்த கொலை வந்து Tirunelveli மாவட்டத்தில் இதே கீழநத்தம் பகுதியை சேர்ந்த ஒருத்தர் தான் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஸோ அந்த கொலைக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத வந்து காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன இந்த ரெண்டு கொலைக்குமே என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோன்னா, அதே கீழநத்தத்தை சேர்ந்தவர், அதாவது கடந்த 2023வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி கொல்லப்பட்டவர் ராஜாமணி அப்படிங்கிறவர். ராஜாமணி அப்படிங்கிறவர் பார்த்தோம் அப்படின்னா அவர் திமுகவிலையுமே இருந்து செயல்பட்டு வந்திருக்காரு. திமுகவில இருந்து செயல்பட்டதும் இல்லாம வார்டு உறுப்பினராகவுமே இருந்து செயல்பட்டு வந்திருக்காரு. இவர் அந்த கடந்த ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி பார்த்தோம், அதாவது 2023 ஆகஸ்ட் 13ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அங்க ஊர்ல வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவரை ஒரு 4 பேர் கொண்ட கும்பல் வந்து சுத்து போட்டு அவர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல பார்த்தோம் அப்படின்னா மாயாண்டி, இசக்கி அப்படிங்கிற 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாயாண்டி தான் வந்து இன்னைக்கு காலையில கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த மாயாண்டி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு காலையில இந்த ராஜாமணியை கொலை செய்த வழக்குல வந்து ஆஜராகிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. இதுல ராஜாமணி அப்படிங்கிறவர் பார்த்தோம் அப்படின்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். இவங்க வந்து பிற சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இது ஜாதி ரீதியான ஏதோ ஒரு மோதல் வந்து இவங்களுக்குள்ள இருந்திருக்கு. அதன் காரணமா வந்து இவங்களுக்குள்ள ஒரு கொலை நடந்திருக்கு. அதற்கு பழிவாங்களா இன்னைக்கு மாயாண்டி வந்து கொண்டிருக்கிறாங்க, வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயமே வந்து சந்தேகிக்கப்படுது. ஸோ தொடர்ந்து வந்து இதற்கான விசாரணைகள் வந்து இப்போ போலீசார் நடத்திட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான கொலை குற்றங்கள் அதிகரிக்குது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வராங்க. அதே போல Tirunelveli யிலுமே வந்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்குது அப்படின்னுமே வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த லாயர்ஸ் குறிப்பிட்டிருக்கிறதுமே வந்து ரொம்ப கவனத்திற்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இந்த வழக்குல பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்குமே வந்து ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து மற்றவங்களை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளை போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிசிடிவி உள்ளிட்ட எல்லா வகையான ஆதாரங்களையுமே வந்து திரட்டிட்டு இருக்காங்க. அதனால மற்றவங்களும் விரைவில் கைது செய்யப்பட்டு அதற்கான விசாரணைகள் முழு வீச்சில் வந்து நடக்கும் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது.